Hello guys, welcome to 3M fashions aari world. இந்த வீடியோவில் வந்து லுங்கி எப்படி நம்ம வந்து ஓரம் தைக்கிறதுங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். பிகினர்ஸாக இருக்கீங்கடான்னா, இப்போ தான் தையல் கற்றுட்ருக்கீங்க அப்படின்னா இந்த லுங்கி தைக்க வந்து தெரியறது கொஞ்சம் கஷ்டம்தான். அதனால தான் இந்த வீடியோ நான் போட்டிருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து நம்ம ரெண்டு ஆஃப் இருக்கும் இல்லையா, அந்த ரெண்டு ஆஃபும் சேமாக சேர்த்து வைக்காமல் ஒரு ஆஃப் வந்து அந்த ஃபஸ்ட் ஆஃப்லேருந்து மேலே இருக்கிற பார்ட்டை கொஞ்சம் தள்ளி வச்சுக்கணும். தள்ளி வச்சுட்டு கீழே இருக்கிற அந்த துணியை அது மேலே மடித்தாப்புல வச்சு தையல் அடிக்கணும். சொன்னது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம ரெண்டு துணியும் ஒன்றா வச்சு அடிக்காமல் மேலே இருக்க பார்ட்டை கொஞ்சம் கீழே இருக்கிறத விட கொஞ்சம் உள்ளக்க ஒரு 1/2 இன்ச் தள்ளி வச்சுட்டு அதுக்கப்புறம் கீழே இருக்க துணியை அது மேலே வந்து மடித்து அடிக்கணும். ஃபஸ்ட்டு இதில் வந்து இன்னொரு தையலை நம்ம போடுவோம். நீங்கள் பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா லுங்கி ஓரம் தைக்கிறது வந்து தெரிஞ்சிருக்க வாய்ப்பில்லை ஒரு சிலருக்கு. இதே மாதிரி கடைசி வரைக்கும் தைச்சிட்டு வரணும். நீங்கள் ஆரி கிளாஸ் ஜாயின் பண்ணணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அதுக்கான டீட்டெயில்ஸ்லாம் உங்களுக்கு கிடைக்கும். Stitching பிளேலிஸ்ட்டு இந்த மாதிரி நிறைய உங்களுக்கான ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் நிறைய இருக்குது. வேணுன்றவங்க அந்த பிளேலிஸ்ட் ஓப்பன் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி கடைசி வரைக்கும் அடிச்சுட்டு மறுபடியும் என்ன பண்ணுங்க, இதை வந்து ரெண்டாக போட்டுக்கோங்க. ஓப்பனில் இந்த மாதிரி பிரித்து போட்டுக்கோங்க. பிரித்து போட்டுட்டு கீழே இருக்க துணியை மேலே இருக்க துணியை ஒன்றா அடிச்சிட போகிறீங்க. கரெக்டாக பார்த்து இந்த மாதிரி பிரித்து போட்டுட்டு அந்த பிசுறுலாம் வந்திருக்கும் இல்லையா, அந்த சைடு வந்து உள்ளக்க வர மாதிரி மடிச்சுக்கோங்க. மடித்து வச்சு அந்த ஓரமாக ஏற்கனவே அடித்த இடத்துல இல்லை, இப்போ மடித்து போட்டிருக்குறோம் இல்லையா, அந்த சைடு வந்து ஓரமாக தைச்சிட்டே வாங்க. ஒவ்வொரு முறையும் கீழே இருக்க துணியை சேர்த்து அடிச்சிடுறீங்களான்றதை கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. பார்த்து சேர்த்து அடிச்சிட்டிங்கன்னா அது பிரச்சனையாயிடும். இதே போல் கடைசி வரைக்கும் அடிச்சிட்டு வாங்க.
நம்ம சேனலில் ஆரி கிளாஸ் பேசிக் லெவல் பிளேலிஸ்ட்டில் பேசிக் லெவல் அப்படிங்கிற ஒரு பிளேலிஸ்ட்டும் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான ஆரி கிளாஸஸ் கூட ஒன் பை ஒன்னாக நான் போட்டுட்ருக்கேன். அதை பார்த்து தெரிஞ்சுக்கிறவங்களும் தெரிஞ்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஆரி கிளாஸ் ஜாயின் பண்ணணுன்னு விருப்பப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஃபுல்லாக அடித்த பிறகு ஃபுல்லாக கைடை வந்து மேலே தூக்கிட்டு அந்த கீழே இருக்க அந்த நூலையும் பிரித்து விட்டுட்டு அதை அப்படியே வெளியில் எடுத்துருங்க. அவ்வளோதான், முடிஞ்சுது. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.